அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி முனைவர் ஆ. திலகவதி. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பகுதி 8 வகையான சித்துக்கள் பற்றி பார்க்க போகிறோம். சித்துக்களை செய்ய வல்லவர்களை சித்தர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்துக்கள் 8 வகைப்படும். இதை அட்டமாசித்திகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அட்டம் அப்படின்னா 8ன்னு பொருள். இந்த 8 வகையான சித்துக்களில் முதலாவது அனிமா. அனிமா அப்படின்னா உடலை சிறிதாக்கி கொள்ளக்கூடிய திறன் அப்படின்னு பொருள். ரெண்டாவது மகிமா. இது உடலை பெரிதாக்கி கொள்ளக்கூடிய ஒரு திறனை மகிமான்னு சொல்லுவாங்க. மூன்றாவதாக இருக்கக்கூடிய சித்து கிரிமா. கிரி அப்படின்னா மலை என்று பொருள். மலை போல் உடம்பை திடமாக வச்சிருக்கக்கூடிய திறனை தான் நம்ம கிரிமா அப்படின்னு சொல்லுவோம். நாலாவதாக இருக்கக்கூடியது லஹிமா. இலகு அப்படின்னா லேசானது அப்படின்னு பொருள். நம்மளுடைய உடம்பை பஞ்சு போல் லேசாக வச்சிருக்கக்கூடிய அந்த திறனை தான் லஹிமா அப்படின்னு சொல்கிறாங்க. அஞ்சாவது பிராப்தி. பிராப்தினா எதையும் நாம் நினச்ச மாத்திரத்திலேயே அடையக்கூடிய திறனை தான் பிராப்தி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆறாவதாக இருக்கக்கூடிய சித்து என்ன அப்படின்னா பரகாமியம். பர அப்படின்னா பிற என்று பொருள். பிறர் உடலில் புகுந்து வெளியேறக்கூடிய திறம், அதைத்தான் நம்ம பரகாமியம் அப்படின்னு சொல்கிறோம். இது கிட்டத்தட்ட கூடு விட்டு கூடு பாய்தல் அப்படின்னு சொல்லப்படும். ஏழாவதாக இருக்கக்கூடியது ஈசத்துவம். ஈசத்துவம்னா ஒன்றனை அல்லது ஒரு செயலை உருவாக்கி, அதாவது படைத்து அதை பாதுகாத்து நிறைவு செய்யக்கூடிய திறன் தான் ஈசத்துவம். எட்டாவதாக இருக்கக்கூடிய சித்து என்ன அப்படின்னா வசித்துவம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்களை எல்லாம் தன்னுடைய வசப்படுத்தி அந்த உயிர்கள் எல்லாத்தையும் தன்னுடைய ஆளுகைக்கு கீழே நடக்க செய்யக்கூடிய ஒரு திறனை தான் வசித்துவம் அப்படின்னு சொல்லுவோம். வசியப்படுத்துதல் அப்படின்னு கூட சொல்லலாம். அட்டமா சித்திகள் எல்லாத்தையும் கற்றுக்கொண்ட அதில் வல்லமை படைத்த சித்தர்களுக்கு ஜாதி மத பேதம் இல்லை. இதில் ஆண் பெண் என்ற பாகுபாடு இல்லை, மேல் கீழ் என்ற வேறுபாடுகளும் இல்லை. 60க்கு மேற்பட்ட சித்தர்கள் இருக்காங்க. இதில் 18, 108, 1008 என்ற எண்ணிக்கைகளில் சிறப்பாக கருதுவது மரபு. இந்த அடிப்படையில் சித்தர்கள் பதினெண்மர், அதாவது 18 பேர் என்று கூறுவது மரபாக காணப்படுது. மேலும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.